பண்ணுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க.
இப்போ நம்ம ஜிஎஸ்டி பன் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு க்ரீம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டே இருங்க. கலக்கி முடிச்சதுக்கப்புறம் அந்த க்ரீம் எடுத்து ஜிஎஸ்டி இல்லாத பன் எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே அந்த க்ரீமை தடவுனீங்கன்னா 18% ஜிஎஸ்டி உள்ள பன் ரெடி ஆயிரும். அவ்வளோதான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஸ்கில் டெவலப்மெண்ட்டை பற்றி நான் நிறைய பட்ஜெட் மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 5 ஸ்கீம்ஸ், மேஜர் ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது.
ஐயா, நான் அந்த ஊருக்காரங்கிட்டையும் வேற பாலிசா சொல்லி வச்சிருக்கப்பா. அந்த மரியாதையை கேவலப்படுத்தி என்னை தெருவுல நார் அடிச்சிடாப்பா.
ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க.
ஆரம்பிக்கலாமா?
முடிச்சிடலாம்.
நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க.
அவருன்னு அவுத்து விட்டு பிரிச்சு மேய்ஞ்சிருக்கு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்ல.
நீ பேசாம வாய மூடிட்டு
இந்த பொம்பளை ஊருக்குள்ள லவ் சொல்றது கேட்டா பழ முடிங்கிறாங்க.
ஒரு பேச்சுக்கு சொன்னா கடந்து தவறியே.
குதர்க்கமா நடுவுல நான் பதில் சொல்லும் போது கேள்வி கேட்காதீங்க.
நாசமா போச்சு.
நான் கேட்கிற கேள்வி நியாயமானதா இருந்தா கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேற விதம்னு சொல்லுங்க.
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேட்கறது பதில் இவங்கிட்ட சொல்றேன். என்ன கூப்பிட்டு வர்றேன்?
நடுவுல கேட்கறதுனால நான் ஓடிட மாட்டேன். மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன்.
இன்னும் அங்க பேசி கிழிக்கிறேன்னு இங்க விட்டா கால் விழுந்துரு போல் இருக்கேன். அழாத அழாத அழாத.
எதை சாப்பிடுவோம் அதிகமா? மிச்சரு, முறுக்கு, காராச்சேவு, இந்த மாதிரி கார ஐட்டங்கள் தென்னிந்தியாவில் அதிகமாக மக்கள் விரும்பி உண்ணக்கூடிய சாட் ஐட்டம்ஸ். வட இந்தியாவில் வட இந்தியர்கள் விரும்பி உண்ணுகின்ற இனிப்பு பதார்த்தங்களை விட தென்னிந்தியர்கள் விரும்பி உண்ணக்கூடிய கார வகையிலான பதார்த்தங்களுக்கு, தின்பண்டங்களுக்கு ஜிஎஸ்டி அதிகம். உங்களுக்கு தெரியுமா?
மாப்பிள்ளைக்கு விஷயம் தெரியாது போல் இருக்கு. கூட்டி கொடுக்கணும் கூட மன்னிச்சிடலாம், ஆனா காட்டி கொடுக்கணும் மன்னிக்க கூடாதுல.
துரோகிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோகிய விட்டுற கூடாது.
பாத்தீங்களா, ஊருகா மாமியை கேள்வி கேட்டாரு, அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும். அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா? ஊருகா மாமியை கேள்வி கேட்டாரு, அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும். அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா?
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சாரி ரகுவரன், சாரி தம்பி.
இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது.
அவர் பெரியவர், தொழிலில் ரொம்ப நாளாக இருக்கார், கேள்வி கேட்டார். ஆனால் அதுக்கு நான் அங்கே பதில் கொடுக்கல.
என்ன சடனா ஒரு சைலன்ஸ்?
உனக்கு ஒரு வேலையே இல்லையா?
என்னையா திட்டுச்சு? இல்ல இல்ல சார், ஹாரி பாட்டர்.
தமிழ்நாடு உணவக உரிமையாளர்கள் சங்க தலைவர் ஸ்ரீனிவாசன் உணவுப் பொருட்களுக்கு வெவ்வேறு GST இருப்பதால் தொழில் நடத்தவே சிரமப்படுவதாக நகைச்சுவையோடு தெரிவித்தார்.
ஒரு பன்னுக்கு GST கிடையாது.
ஆமா கரெக்ட்.
பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு 18% ஆயிரும்.
சண்டாளா, இதையும் கரெக்டா சொல்றியாப்பா? எப்படி?
உங்க மூலமா நான் இப்போ பதில் சொல்றேன்.
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சொல்லு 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 சொல்லு.
குழுமம் பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த விஷயத்தெல்லாம். ஜனரஞ்சகமா பேசுறதுனால ஜிஎஸ்டிக்கு பரம விரோதமா இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப ஆதாயமா கிடைக்கும். பார்த்தீங்களா, ஊருகா மாமியை கேள்வி கேட்டாரு.
பாத்தியா, சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
பார்த்தீங்களா ஊருகா மாமியை, அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும். அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா?
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
நான் யாரோட காமெண்ட்டுக்கும் கவலைப்படுறது இல்லைங்க.
அடேங்கப்பா, இதுவரையா?
ஜிஎஸ்டியை நல்லா எளிமையாகவும் சுலபமாக ஃபாலோ பண்ணுறதுக்கும் மக்கள் மீத கடுமையாக ரேட் இல்லாமல் இருக்கிறதுக்கும் எத்தனை முயற்சி பண்ணணுமோ அத்தனை முயற்சி நாங்கள் எல்லாரும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
கவுன்சிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுதாங்க உங்களுக்கு பதில்.
என்ன பீலிங் ஒரே பீருது பீலிங்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம், சொல்லு.
சொல்றேங்க, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும். நான் சொன்னேன்னு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. இங்க
மேடம், விலைவாசி எல்லாம் ஏறி கிடக்கு.
என்ன விலைவாசிங்க?
எல்லா விலைவாசியும் தாங்க ஏறி கிடக்கு. தக்காளி விலை கூட ஏறி கிடக்கு மேடம்.
தக்காளி நான் சாப்பிடுறது இல்லைங்க, வெங்காயமும் நான் சாப்பிடுறது இல்லைங்க, சுரக்காய் நான் சாப்பிடுறது இல்லைங்க, பருப்பு நான் சாப்பிடுறது இல்லைங்க, வெள்ளரிக்காய் நான் சாப்பிடுறது இல்லைங்க.
பெட்ரோல் விலை கண்ணா பின்னான்னு ஏறி கிடக்கு.
பெட்ரோல் நான் சாப்பிடுறது இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சாப்பிட முடியுமா? சொல்ல முடியுமா? சாப்பிட முடியுமா?
தாடிஜி, நீங்க தான் பதில் சொல்லணும்.
அதே கடலை மாவுல தான் பண்ற, சர்க்கரையை போட்டுட்டா அதுக்கு ஒரு டாக்ஸு, மிளகாத்தூளையும் உப்பையும் போட்டு ஒரு காரம் செஞ்சுட்டா அதுக்கு ஒரு டாக்ஸுங்கிறது
இது என்ன சார், நீங்கள் விற்றா நீங்கள் நான் அதான் இவ்வளோ பொருட்கள் ஒரே பொருள், பன்னு வேற, பன் பட்டர் ஜாம் வேற,
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
பட்டரும் ஜாம் உள்ள வருது. கொஞ்சம் புரிஞ்சுங்க சார்.
இல்லை. அது என்ன ஆகுதுன்னா அவர் சொல்றது என்ன, பன்னு 10 ரூபாய்க்கு விற்குது, பன் பட்டர் ஜாமுன்னு சொல்லி 50 ரூபா 60 ரூபா ஆயிடுது, அதுக்கு நான் பண்ணையும் ஜாமையும் தனியாக வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்ட்டு போயிடுறாங்க. இது என் தொழிலை பாதிக்குதுன்னு ஒரு தொழிலதிபர் கேட்கிறாரு.
இல்லை அவர் இல்லை இல்லை அப்படி இல்லை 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 அப்படி இல்லை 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 அப்படி இல்லை
கேட்கிறாரு கேட்கிறாரு.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க எஜமான் காலடி மனுதாங்க எங்களுக்கு தெரியுது.
என்ன மனுஷன்?
அப்படின்னா நான் தான் சொல்கிறேனே, இதையெல்லாம் புரிந்து கொண்டு தான் வியாபாரம் செய்ய வேண்டும்.
ஓ, நீ அப்படி வரியா?
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம வரி வாங்குவோம், சேல்ஸ் டாக்ஸ் அந்த சர்சார்ஜ் எல்லாம் நம்ம வாங்கி அவனுக்கு கொடுப்போம், நம்மளுக்கு போக எடுத்துக்கிட்டு. இந்த எடப்பாடி இங்கே ஆட்சியில் இருந்தான்ல, எவன் ஒன்றா வரலாம் எவன் ஒன்றா போனான்னு கதவு திறந்து தானே படுத்திருந்தான் எடப்பாடி.
No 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 bad bad.
அவன் வந்தான் முதுகுல குத்தனா சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டான். இப்போ மொத்த பணத்தையும் அவன் வாங்கி வச்சு நம்மளுக்கு கொடுக்க மாட்டேன்றான். இதை கேட்டால் சண்டைக்கு வராங்க. நிதி மந்திரியாக இருக்கிறாங்க நம்ம மாமி, நிம்மி மாமி.
No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம்.
அது சொல்லுது, என்ன இதுனா ஏடிஎம் மிஷினா, நாங்கள் கொடுத்தா எங்கள் காசில் வயிறு வளர்க்குற நீ எனக்கு காசு கொடுக்க மாட்ட.
என்னப்பா இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இந்த தேர்தல் வருது, நீ எப்படி ஏடிஎம் தானே கேட்ட, நீ ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்துருப்பில்ல, யாருக்கு பென்ஷன் கொடுத்தாலும் நிர்மலா சீதாராமனுக்கு பென்ஷன் கொடுக்காதேன்னு எங்கள் ராகுல் காந்திக்கு நான் லெட்டர் போடுவேன். நீ எப்படி சாப்பிட்றேன்னு நான் பார்க்குறேன்.
என்ன கொடுமை சார் இது. வருத்தப்படாதீங்க சார்.
முதல் குடிமகனாகி, முதல் குடிமகளாகி ராம்நாத் கோவிந்தும் பிரதிபா இந்த திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள போக முடியலையா? கோயிலுக்குள்ள போக முடியல. பாராளுமன்ற கட்டடம் திறக்க முதல் குடிமகளை கூப்பிடல. ரெண்டாவது, அத்வானி வீட்டுல போய் ஐயா மோடி சந்திக்கிறார். நீங்க காணொலி இருக்கு. அத்வானி ஐயா நாற்காலியில் உட்கார்ந்துருக்காங்க, மோடி ஐயா உட்கார்ந்துருக்காங்க. நாட்டின் முதல் குடிமகள் பெண்மகள் அந்த ஓரத்துல அப்படி கை கட்டி நிக்கிறாளா இல்லையா?
புளியங்கா மண்டையன் தற்குறித்தனமாக பேசுகிறான். நாட்டின் ஜனாதிபதியை அவர்கள் அவமதிக்கிறார்கள் என்று பேச வந்து இந்த அறிவு கெட்டவனே அவள் இவள் என்று சொல்லி 100 முறை அவமதித்து விட்டார்.
பிரதிபா இந்த திரௌபதி முர்மு அந்த ஓரத்துல அப்படி கை கட்டி நிக்கிறாளா இல்லையா? அவளை உயரத்துக்கு அவ வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அத்வானி ஐயா நாற்காலியில் உட்கார்ந்துருக்காங்க, மோடி ஐயா உட்கார்ந்துருக்காங்க. அத்வானி ஐயா நாற்காலியில் உட்கார்ந்துருக்காங்க, மோடி ஐயா உட்கார்ந்துருக்காங்க. அத்வானி ஐயா மோடி ஐயா, அத்வானி ஐயா மோடி ஐயா, அத்வானி ஐயா மோடி ஐயா. நாட்டின் முதல் குடிமகள் பெண்மகள் அந்த ஓரத்துல அப்படி கை கட்டி நிக்கிறாளா இல்லையா? நிக்கிறாளா இல்லையா? நிக்கிறாளா இல்லையா? அத்வானி ஐயா மோடி ஐயா, அத்வானி ஐயா நிக்கிறாளா இல்லையா? நிக்கிறாளா இல்லையா?
இந்த நாட்டின் முதல் குடிமகளே நீ அவமானப்படுத்தி நீ தீண்டத்தகாதவளை அங்க போய் நீட்டி வச்சிருக்க. அவளை உயரத்துக்கு அவ வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே, அவளை உயரத்துக்கு அவ வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே அவ வந்து அவ வந்து அவ வந்து அத்வானி ஐயா மோடி ஐயா, அத்வானி ஐயா மோடி ஐயா, இந்த நிலைமை அவ கை கட்டி நிக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறீங்க. இந்த நிலைமை அவ, இந்த நிலைமை அவ, இந்த நிலைமை அவ அத்வானி ஐயா மோடி ஐயா, அத்வானி ஐயா எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜெயங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகம், எப்படிப்பட்ட நிலைப்பாடு நீங்க பாருங்க.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. என்ன பெத்த ஐயா, என் அப்பு, இங்க பாரியா, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்க வேலைக்கு போன இங்கே கடை. உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.